அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இறாலில் சுக்கா வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அரை கிலோ இறால் சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். 1 டீஸ்பூன் சீரகம், 3/4 டீஸ்பூன் மிளகு, ஒரு 6 காஞ்ச மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். மிக்சியில் சேர்த்து இந்த மாதிரி 1 2 முனிக்க எடுத்துக்கணும். 4 பல் பூண்டு பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். ஒரு 4 பூண்டு கழுவிட்டு தோலோடு சேர்த்து நச்சு எடுத்துக்கலாம். பூண்டு இடிச்சிட்டு அதிகப்படியாக இருக்க அந்த தோலை எடுத்துடலாம். கொஞ்சமாக புளி, புளிக்கு பதில் எலுமிச்சை சாறு வேணாலும் சேர்த்துக்கலாம். அரை மூடி எலுமிச்சை சாறு இல்லைன்னா புளி சாறு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு புளி சாறு. கடாய் வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். 2 கலர் கலரிட்டு தூள் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் கருவேப்பிலை. ஒரு அரை நிமிஷத்துக்குள்ளே வதக்கி விட்டால் போதும். இறால் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்து 2 நிமிஷம் வதங்கிடுச்சு. இறாலில் தண்ணி சேர்ந்ததுன்னா தண்ணி சேர்க்க வேண்டாம். தண்ணி இல்லாமல் இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக விடணும். அப்போ தான் அந்த உப்பு கரையும். கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். இடித்து வச்சுருக்க பூண்டு, கொஞ்சமாக புளிசாறு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு புளிசாறு. இறாலில் அதிகமாக தண்ணி சேர்ந்ததுன்னா அதிகமான தீயில வேக விடணும். அப்போ வந்து சீக்கிரம் அந்த தண்ணியெல்லாம் வற்றிடும். தண்ணியெல்லாம் வற்றி மசாலா சுருண்டு வந்துடும். தீயை கொஞ்சம் அதிகமாக வச்சு பரட்டி விடணும். ரொம்ப நேரம் வேக விட்டிங்கன்னா லப்பர் மாதிரி ஆயிரும். மசாலாவோட கொஞ்சம் பதமாக வேணால் இந்த பதத்தில் எடுத்துக்கலாம். கொஞ்சம் செவக்க வேணால் இன்னும் கொஞ்சம் நேரம் அதிகமான தீயில பரட்டி எடுக்கணும். மசாலாலாம் நல்லா ஒட்டி தனித்தனியாக வந்துடுச்சு. இப்போ அடுப்பாக பண்ணிடலாம்.
இறால் சுக்கா வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே சாப்பிட்லாம், நல்லா சுவையாக இருக்கும். சாதத்துக்கும் தொட்டுக்கலாம். நன்றி, வணக்கம்.